அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் இன்று, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை பதினாலாம் தேதி அதிகாலை ஐந்து முப்பத்தி ஒரு மணி அளவில் கும்பங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேக விழாவானது நடைபெற்றுச்சுங்க. கோலாகலமாக நடந்த இந்த விழாவில் லட்சக்கணக்கான பங்கேற்று சாமி தரிசனம் செய்தாங்கன்னு சொல்லலாங்க. பக்தர்கள் அரோகரா கோஷங்கள் மூலமாக கும்பாபிஷேகம் நடைபெற்றுச்சுங்க. தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலில் பதினாலு ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேக விழாவானது சிறப்பாக நடைபெற்றுச்சுங்க. இதனை முன்னிட்டு இரண்டு கோடியே நாற்பத்தி நாலு லட்சம் மதிப்பீட்டில் ராஜகோபுரத்தில் ஏழு தங்க கலசம், அம்பாள் சன்னதியில் ஒரு தங்க கலசம், கணபதி கோவிலில் ஒரு கலசம் உட்பட ஒன்பது கலசங்கள் உட்பட இருபது திருப்பணிகள் நடைபெற்றுச்சுங்க. உபயதாரர் மூலமாக ரூ எழுபது லட்சம் ராஜகோபுர திருப்பணிகள் நடைபெற்றுச்சுங்க. இன்று நடைபெற்ற கும்பாபிஷேக விழாவில் பக்தர்கள் காணும் வகையில் எல்இடி டிவி திரை அமைக்கப்பட்டிருந்துச்சுன்னு சொல்லலாங்க. கோவில் வளாகத்தில் வள்ளி தேவசேனா மண்டபத்தில் எழுபத்தி அஞ்சு யாக குண்டங்கள் அமைக்கப்பட்டு இருநூறுக்கும் மேற்பட்ட சிவாச்சியாரர்கள் வேத மந்திரங்கள் மூலங்க முதல் கால பூஜையானது நடைபெற்றுச்சுங்க. முருகனின் முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்தில் கும்பாபிஷேக விழாவுக்கான முதல் யாக கால பூஜை பார்த்தீங்கன்னா ஜூலை பத்தாம் தேதி மாலை தொடங்கியதுங்க. இரண்டாம் நாள், மூன்றாம் நாள், நான்காம் நாள் என காலை மாலையிலும் யாக பூஜைகள் நடைபெற்றுச்சுங்க. இதனை ஒட்டி நேற்று நடந்த ஆறு ஏழாம் கால பூஜையில தேவ வேத சேகாமத்துடன் பெண் ஓதுவார்கள் உட்பட எண்பது ஓதுவார்கள் பன்னிரு திருமுறைகள், திருப்புகழ், கந்தர் அனுபூதி ஆகிய செந்தமிழ் வேதங்கள் முன்னோறுதல் நடைபெற்றுச்சுங்க. கும்பாபிஷேக விழாவில் பங்கேற்க நேற்று இரவு ஜூலை பதிமூணாம் தேதி பத்து மணி அளவில் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலிருந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரர் பரிவார மூர்த்திகளுடன் புறப்பாடு செய்தனங்க. இன்று ஜூலை பதினாலாம் தேதி அதிகாலையில் திருப்பரங்குன்றம் மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு திருப்பரங்குன்றம் பதினாறு கால் மண்டபத்தில் வரவேற்பு நிகழ்ச்சியானது இனிதே நடைபெற்றுச்சுங்க. இதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்ச்சியான கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு ஐந்தாம் நாளான இன்று ஜூலை பதினாலாம் தேதி அதிகாலை மூணு நாற்பத்தஞ்சு மணிக்கு எட்டாம் கால யாக பூஜையானது நடைபெற்றுச்சுங்க. அதிகாலை ஐந்து மணிக்கு கலசங்கள் புறப்பாடு நடைபெற்றுச்சுங்க. இதனைத் தொடர்ந்து காலை அஞ்சு முப்பத்தி ஒரு மணி அளவில் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ராஜகோபுரம், பரிவார மூர்த்திகள், கோவர்தனம் பிகை, வல்லவ கணபதி ஆகிய விமானங்களுக்கு கும்பாபிஷேக விழாவானது இனிதே நடைபெற்றுச்சுங்க. ராஜகோபுரத்தில் இருக்கக்கூடிய ஏழு தங்க கலசம், அம்பாள் சன்னதியில் ஒரு கலசம், கணபதி கோவிலில் ஒரு கலசம் உட்பட ஒன்பது கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேக விழாவானது சிறப்பாக நடைபெற்றுச்சுங்க.
கும்பாபிஷேகத்துக்கு பிறகு பத்து ட்ரோன்கள் மூலமாக புனித நீரை பக்தர்கள் மீது தெளிக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருந்துச்சுங்க. இந்த கும்பாபிஷேக விழாவில் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தாங்க. நேற்று மாலை ஏழாம் கால பூஜை நடைபெற்றதை தொடர்ந்து இரவு மூலவருக்கு காப்பு கட்டும் நிகழ்ச்சியானது நடைபெற்றுச்சுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை பதினாலாம் தேதி அதிகாலை மூணு மணிக்கு மங்கள இசையானது முடிவடைந்துச்சுங்க. அதற்கு பிறகு விக்னேஸ்வரா பூஜை புண்ணியமாக வசமாகி அதிகாலை மூணு நாற்பத்தஞ்சு மணிக்கு எட்டாம் கால யாக பூஜையானது பூர்த்தி செய்யப்பட்டுச்சுங்க. இதனைத் தொடர்ந்து தீபாராதனை முடிந்து அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு யாகசாலையில் வைத்து பூஜித்த புனித நீர் அடங்கிய தங்க வெள்ளி குடங்கள் யாகசாலையிலிருந்து கோபுரங்களுக்கு எடுத்து செல்லப்பட்டுச்சுங்க. அதற்கு பிறகு ராஜகோபுரம், வல்லவ கணபதி விமானம், கோவர்தனாம்பிகை அம்பாள் விமான கலசங்களில் புனித நீரானது தெளிக்கப்பட்டு கும்பாபிஷேக விழாவானது முடிவடைஞ்சிச்சுங்க. அதே நேரத்தில் பரிவார தெய்வங்களுக்கு கும்பாபிஷேக விழாவானது இனிதே நடைபெற்றுச்சுங்க. மூலவர்களுக்கு மகா அபிஷேகம் முடிந்ததும் தீபாராதனையானது காட்டப்பட்டுச்சுங்க. அதற்கு பிறகு மூலவர்களை தரிசிக்க பக்தர்கள் அனுமதிக்கப்பட்டாங்க. வழக்கமாக மதியம் ஒரு மணிக்கு மேல் கோவில் நடை அடைக்கப்படும். மீண்டும் க மாலை நான்கு மணிக்கு தாங்க திறக்கப்படும். ஆனால் இன்று மதியம் நடை அடைக்கப்படவில்லைங்க. பக்தர்களுக்காக நடை திறக்கப்பட்டிருந்துச்சுன்னு சொல்லலாங்க. கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்வதற்காக தமிழகம் மட்டும் இல்லாமல் வெளி மாவட்டங்களிலிருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் திருப்பரங்குன்றத்திற்கு குவிந்திருக்கிறாங்க. கும்பாபிஷேகத்தின் போது வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா என்ற பக்தர்களின் கோஷம் விண்ணை பிளந்துச்சுங்க. கும்பாபிஷேகம் முடிந்த பிறகு கோயிலுக்குள்ள சாமி தரிசனம் செய்யக்கூடிய பக்தர்கள் சிரமம் இல்லாமல் சென்று திரும்புவதற்கு இரும்பு தடுப்பு வேலி அமைக்கப்பட்டிருந்துச்சுங்க. கும்பாபிஷேகத்தை நகர் எங்கும் காண்பதற்காக இருபத்தி ஆறு இடங்கள்ல மெகா எல்இடி டிவிகள் அமைக்கப்பட்டிருந்துச்சுங்க. அதற்கு பிறகு பக்தர்களுக்கு மஞ்சள் கிழங்கு, மஞ்சள் கயிறு, மூலவருடைய படம், விபூதி, இனிப்புகளோடு பிரசாத பைகள் வழங்கப்பட்டுச்சுங்க. இதனைத் தொடர்ந்து கும்பாபிஷேகத்தில் பங்கேற்பதற்காக மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலிருந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரர் பிரியா விடையுடன் நேற்று திருப்பரங்குன்றம் கோவிலுக்கு வந்தனங்க. இன்று கும்பாபிஷேகம் முடிந்த பிறகு மாலை ஆறு முப்பது மணி அளவில் அவர்களை வழி அனுப்பும் நிகழ்ச்சியானது நடைபெற இருக்குதுங்க. அதற்கு பிறகு சுப்பிரமணிய சுவாமி, தெய்வானை, சத்தீஸ்கிரீஸ்வர், பிரியா விடை, கோவர்த்தனாம்பிகை அம்மாள் திருவீதி உலாவானது நடைபெற இருக்குதுங்க. திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவில் பார்த்தீங்கன்னா முருகனுடைய அறுபடை வீடுகளில் முதல் படை வீடாகவும் இருக்குதுங்க. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா மதுரைக்கு தென்மேற்குல சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கக்கூடியது திருப்பரங்குன்றம் என்ற ஊராகுங்க. இங்கு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் தெய்வானையை திருமணம் செய்து கொண்ட நிகழ்வானது நடைபெற்றுச்சுன்னு புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்குதுங்க. இந்த கோவிலில் முருகன் மனக்கோலத்தில் காட்சி அளிக்கிறாருங்க. இந்த கோவிலோட கோபுரம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு மீட்டர் உயரம் கொண்டதாகுங்க. கோபுரத்தினோட அடிப்பகுதி சிற்ப வேலைப்பாடுகள் கொண்டதாகுங்க.
இதன் சிகர பகுதியில் சுதை சிற்பங்கள் காணப்படுதுங்க. முருகப்பெருமானின் அறுபடை வீடுக்குள்ள இந்த கோவில் பார்த்தீங்கன்னா அளவில் ரொம்பவே பெருசாகுங்க. லிங்க வடிவில் இருக்கக்கூடிய இந்த மலையை பற்றி சைவ சமய குரவர்கள் சுந்தரமூர்த்தி நாயனார், திருஞான சம்பந்த பெருமாள் ஆகியோர் இந்த ஊருக்கு வந்து ஆலய வழிபாடு செய்து பதிகங்கள் பல பாடியிருக்கிறாங்க. சங்ககால புலவரான நக்கீரர் இந்த தலத்து முருகனை பற்றி வழிபட்டு தனது குறைகளை நீக்கி கொண்ட திருத்தலமாகவும் இந்த திருத்தலம் இருக்குதுங்க. பரம்பொருளான சிவபெருமான் குன்றம் என்னும் மலை வடிவில் காட்சியளிக்கும் இடந்தாங்க திருப்பரங்குன்றமாகும். பரம் என்றால் பரம்பொருளான சிவபெருமான், குன்றம் என்றால் குன்று, அதாவது சிறுமலையாகுங்க. திரு என்பது அதன் சிறப்பை உணர்த்தக்கூடிய அடைமொழியை சேர்த்து தாங்க திருப்பரங்குன்றம்னு அழைக்கப்படுது. இந்த குன்றமானது சிவலிங்க வடிவிலேயே காணப்படுவதால சிவபெருமானே குன்றின் உருவில காட்சி அளிப்பதாக எல்லோராலும் வணங்கப்பட்டு வருதுங்க. அதே போல இந்த மலையோட உயரம் பார்த்தீங்கன்னா சுமார் நூற்றி தொண்ணூறு மீட்டர் ஆகுங்க. இந்த மலையை நித்தம் வலம் வந்தம் வழிபட்டோம்னா தொழுவாரின் வினைகள் எல்லாம் தீர்ந்துவிடும் என்று திருஞான சம்பந்தர் தாங்க இயற்றிய தேவாரத்துல பாடியிருக்கிறாரு. திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சாமி கோவிலோட கருவறை பார்த்தீங்கன்னா ஒரு குகை கோவிலாகுங்க. கருவறையில ஐந்து குகைகள் மலையை கொண்டு அமைக்கப்பட்டிருப்பது தனிச்சிறப்பாகவும் சொல்லலாங்க. சுப்பிரமணிய சுவாமி சன்னதி, துர்காதேவி சன்னதி, கற்ப விநாயகர் சன்னதி, சத்தீஸ்கிரீஸ்வர் சன்னதி, பவள கனிவாய் பெருமாள் சன்னதி போன்ற ஐந்து சன்னதிகள் இங்கு இருக்குதுங்க. சத்தியகிரீஸ்வர் சன்னதி வாயிலில் இருக்கக்கூடிய துவாரபாலகரின் உருவங்கள் காணப்படக்கூடிய ஆடை மடிப்பு கலை அம்சங்களும் இதர சிற்ப அம்சங்களும் பிரமிக்கத்தக்க வகையில் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. ஐந்து சன்னதிகளை தவிர திருப்பரங்குன்றம் கோவிலில் அன்னபூரணி குகை கோவிலும் ஜேஷ்டா தேவிக்கான குகை கோவிலும் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் அர்த்த மண்டபத்தில் சத்தீஸ்கிரீஸ்வர் சன்னதியை அடுத்திருக்கக்கூடிய மலைப்பாறையிலும் பவள கனிவாய் பெருமாள் சன்னதியை அடுத்திருக்கக்கூடிய பாறையிலும் திருமாலின் அவதாரங்களை குறிக்கக்கூடிய புடைப்புச் சிற்பங்களும் காணப்படுதுங்க. இந்த கோவிலோட நுழைவாயில இருக்கக்கூடிய பத்து பெரிய கற்தூண்கள் நாயக்கர் கால சிற்ப கலைத்திறனை எடுத்துக்காட்டுதுங்க. முருகன் தெய்வானையை திருமண கோலம் போன்ற கற்தூண்களும் இங்கு அமைக்கப்பட்டிருப்பது தனிச்சிறப்பாகுங்க. சிவபெருமானும் பார்வதி தேவியும் தோன்றி முருகப்பெருமானுக்கு அங்கு காட்சி தந்து தவத்தை பாராட்டினாங்க. சிவபெருமான் பார்வதி தேவிக்கு இங்கு பரங்கிநாதர் என்றும் அழைக்கப்படுறாங்க, ஆவுடை நாயகி என்றும் அழைக்கப்படுறாங்க. இவங்க காட்சி அளித்த திருப்பரங்குன்றத்துல மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயமும் இருக்குதுங்க. அதனால தாங்க திருப்பரங்குன்றம் போகக்கூடியவங்க முதல் முருகன் ஆலயத்திற்கு முதல்ல போவதற்கு முன்னாடி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம் சென்று மீனாட்சி சுந்தரேஸ்வரரை தரிசனம் செய்வது ரொம்பவே நல்லதுங்க. முருகப்பெருமானுக்கு சிவபெருமான் தை மாதத்துல பூச நட்சத்திர நாளில் தாங்க காட்சி கொடுத்தாராம். எனவே தாங்க தைப்பூசத்தன்னைக்கு சிவபெருமானையும் முருக கடவுளையும் வழிபடுவங்களுக்கு இஷ்ட சித்திகளை பெறுவாங்கன்னு சொல்லலாங்க.
திருப்பரங்குன்றத்தில் தைப்பூச விழா பத்து நாட்கள் சிறப்பாக கொண்டாடப்படுதுங்க. முருகப்பெருமானுடைய அவதாரம் நோக்கமே சூரபத்மனையும் அவனது சேனைகளையும் அழித்து தேவர்களை காப்பாற்றுவது தாங்க. அதனால தாங்க முருகப்பெருமான் அவதாரம் எடுத்து சூரபத்மனை அழித்து அவனை மயிலும் சேவலுமாக்கி மயிலை வாகனமாகவும் சேவலை கொடியாகவும் ஏற்று முருகப்பெருமான் தன்னுடைய நன்றியை செலுத்தும் வகையில் இந்திரன் தன்னுடைய மகளாகிய தெய்வானையை திருமணம் செய்து கொடுக்க விரும்பினாருங்க. இதனால தாங்க முருகன் தெய்வானை திருமணமானது இந்த திருப்பரங்குன்றத்தில் நடைபெற்றுச்சுன்னு சொல்லலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. Thank you.